ஹாய் கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கருமாரியம்மன் கோயிலில் ஆடி வெள்ளி ஸ்பெஷல். வருஷ வருஷம் ஒவ்வொரு ஆடி வெள்ளியும் கருமாரியம்மன் கோயிலில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஒவ்வொரு வேஷங்கள் இருக்கும். அதில் ஒரு வேஷம் தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம். வேஷங்கிறது அலங்காரம், சாரி அலங்காரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. முன்னாடி அந்த சிலை, ஒவ்வொரு சாமி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா வகையான சாமியும் இங்கே பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு நாள் மட்டும்தான், அந்த ஆடி வெள்ளி மட்டும்தான். அடுத்த ஆடி வெள்ளி வந்து வேற ஒரு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, வேற டெக்கரேஷன்லாம் இருக்கும். ஆடி முடிகிற வரைக்குமே இந்த கோயில் அப்படிதான். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கருமாரியம்மன் கோயில் கோவையில் சிவானந்த காலனி சாஸ்திரி ரோடில் இருக்குது. மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப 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 ஃபேமஸான கோயில் அப்படின்னா நம்ம கருமாரியம்மன் கோயில் தான். இந்த கோயில் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். இங்கே எல்லா சாமியுமே இருக்குது. ஐயப்பன், முருகன், விநாயகர், காலபைரவர், ஆஞ்சநேயர், சிவன் அப்படின்ட்டு எல்லா சாமியுமே இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை போயிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் டே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன்ஸ் நான் மறுபடியும் உங்களுக்கு அந்த அலங்காரத்தை காட்டுறேன். ஒவ்வொரு சாமியுமே அவ்வளோ அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ சூப்பராகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுமாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நைட் டைம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்களால் போக முடியல. எப்படின்னா வானத்தில் வந்து சிவன் பார்வதியும் வர்ற மாதிரி. ஸோ அதை பார்க்க எங்களால் போக முடியல. அந்த டைம் எங்களுக்கு ஒர்க் பிஸியாக இருந்தனால நாங்கள் போக முடியல. அப்படியே மேலே போனோம். ஸோ சாமிலாம் பார்த்துட்டு, இது வந்து முன்னாடி வெளியில தான், அந்த வெளியில தான் இவ்வளோ அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியில் சிவன் வச்சுருந்தாங்க, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி. அப்படியே பாருங்க, ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கி போய் இதெல்லாம் அவங்க ஒன் டே நைட்ல அவங்க கோயில் சார்பாக எல்லாம் பண்ணுறது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முன்னாடி வெங்கடாச்சலபதி வச்சுருந்தாங்க, மறுபடியும் காட்டுறேன்னு சொல்லி பாருங்க. வெங்கடாச்சலபதி அவ்வளோ அழகா இருக்காங்க, செம்மையா இருந்துச்சு. எல்லாருமே பார்த்து நின்று கும்பிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு டெக்கரேஷனும் கோயில் சார்பாக பண்ணியிருந்தாங்க. வார வாரம் ஏதாச்சும் ஒரு அலங்காரம், அதுவும் புதுசு புதுசாக நல்லா பண்ணுறாங்க. பாருங்க, நம்ம பேலன்ஸை பாருங்க. சிவனு அங்கேருந்து நீர் வர்ற மாதிரி பைப்பிங்கெல்லாம் வச்சு சாக்கெல்லாம் போட்டு பின்னாடி ஒரு மலையில இருந்து வர்ற மாதிரி அவ்வளோ அழகா அந்த தண்ணி வேஸ்ட்டும் ஆகாம ரிப்பீட்டாக அங்கேருந்து மறுபடியும் வர்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க.
பாருங்க, ஃபுல்லாக சாக்கு தான். மரங்கள் இதெல்லாம் காஞ்சு போகாமல் எப்படி இருக்குன்னே தெரியல. ஒரு வாரம் இருக்கும், இந்த வெள்ளியிலேருந்து அடுத்த வெள்ளி வரைக்குமே இருக்கும். ஆனால் இந்த ஒரு வாரமும் இந்த மரம்லாம் எதுவுமே காஞ்சு போகாது. ஆனால் அதை ஊன்றி வைக்க மாட்டாங்க, சும்மா அந்த ஒரு கட்டு கட்டி வைப்பாங்கல்ல அந்த மாதிரி தான். ஆனால் அது ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். ஃபுல்லாக சாக்கு, அதுக்கு மேலே சிவன் வச்சு மேலிருந்து தண்ணி வர மாதிரி. இது நம்மளோட கோபுரம். சைடில் பாருங்க, ஃபுல்லாக ஆலமரத்துலேருந்து வர்ற விழுது மாதிரி வச்சு அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். ஸோ இதுதான், இது என்ட்ரன்ஸ் கிடையாது, இது இப்போதைக்கு என்ட்ரன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இப்போ டேரெக்டாக அவங்களே கயிறு கட்டியிருக்காங்க, இந்த பக்கம் போய் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லி. உள்ளேயுமே லைட்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. இது நைட் டைம் பார்க்கையில செம் சூப்பராகவே இருக்கும். நம்மளால நைட்டு போகல, நாங்கள் விடிய காலையில தான் போயிருந்தோம். ஏன்னா அப்போ தான் டைமுக்கு கிடச்சிது. ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, அந்த வேண்டுதலுக்காண்டி போயிருந்தோம். டேரெக்டாக உள்ளே பாருங்கள், அழகாக லைட்டிங்லாம் இருந்துச்சு. சாமி கருவறையில் இருக்கிற சாமியை பார்த்துட்டு இப்போ நம்ம சுற்றி வந்து டேரெக்டாக பார்க்கலாம். ஆஞ்சநேயர் இருக்காரு. அப்புறம் சுற்றி இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல சிவன், சிவன் வச்சிருக்கிறங்காட்டி அந்த பக்கம் வர முடியாமல் இப்படி நம்ம சுற்றி வர்றோம். ஆனால் கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் வரையில நம்ம இந்த இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம வருவோம். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட்டு முதல் கடவுள் வந்து விநாயகர் தான். அவரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வழியாக தான் நம்ம சுற்றி போய் அம்மனை பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் இந்த கோயில் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, ஆனாலுமே பெருசாக தான் இருந்துச்சு. நிறைய மரங்களோட இருந்துச்சு. நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து நான் போயிட்டு வந்துட்டுருக்கிறேன். அதனால எனக்கு இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நம்மளோட சிவன் அர்த்தநாதீஸ்வரர் இருக்காரு. இவருமே ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு அலங்காரத்தில் இருப்பார். இந்த தடவை நம்மளோட அதிர்ஷ்டம் அர்த்தநாதீஸ்வரர் நம்ம பார்க்குறோம். கூட்டம் எதுவும் கிடையாது. நீங்களும் ஒரு காலையில் ஒரு ஆறு டு பத்து பதினோரு மணிக்குள்ள போயிட்டு வாங்க, கூட்டம் இல்லாமல் இருக்கும். கோயம்புத்தூர் மக்களுக்கு மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு இந்த கோயில் தெரியும். தெரியலனாலும் நான் சொல்கிறேன். சிவானந்த காலனி, காந்திபுரம், காந்திபுரத்துலேருந்து சிவானந்த காலனி, சிவானந்த காலனியில் நம்ம சா சாஸ்திரி ரோடு அப்படின்னாவே நிறைய பேத்துக்கு தெரியும். அங்கேருந்து பக்கம்தான். அப்படி இல்லைன்னா கண்ணப்ப நகர், கண்ணப்ப வந்து டைரி டேரி, டைரி டேரிக்கு பக்கத்துலேருந்து இந்த கோயில் பக்கம்தான். எல்லாம் டெக்கரேஷன் வார வாரம் மாத்திர ஒரு டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா நம்ம நாகம்மா தெரிவாங்க. நாகம்மாவோட பேக் சைடு எல்லா சாமியுமே இருக்கு. மேக்சிமம் எல்லா சாமியுமே இங்கே இருக்காங்க பாருங்க.
சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு அலங்காரத்தையும். அப்படி இருக்கும் இந்த கோயிலில். வா வருஷ வருஷம் நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கோம். வருஷ வருஷமும் ஏதோ ஒரு அலங்காரம் கண்டிப்பாக போட்டுருவாங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளோட சாஸ்தா, தர்ம சாஸ்தா ஐயப்பன் பார்க்கலாம். கார்த்திகை மாசங்கிற போது இந்த ஐயப்பனுக்குன்னு சிறப்பு வழிபாடுகளும் இருக்கும். கட்டு கட்டுவாங்க, மாலை போடுறவங்க இங்கே வந்து மாலை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பத்திரகாளி அம்மன். பத்திரகாளி அம்மன் நல்லா பெரிய சிலையாக தான் பின்னாடி வச்சுருப்பாங்க. கருவறைக்கு பேக் சைடில் இருக்கும். இங்கேயுமே எப்போவுமே அலங்காரம் இருக்கும். அதுக்கப்புறம் ராஜகாளி அம்மன், எல்லா சாமியுமே வச்சுருப்பாங்க மேக்சிமம். பேச்சியம்மன் எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட முருகர், முருகருக்கு சொல்லவா வேணும், ஆறு படை ஆறு சாமியுமே ஒவ்வொன்றா தனித்தனியாக வச்சுருப்பாங்க. பழனிலேருந்து திருச்செந்தூர்லேருந்து எல்லா சாமியுமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு திருச்செந்தூர் சொன்னேன்லங்க, எல்லா சாமியுமே வச்சுருக்காங்க. இங்கேயுமே முருகருக்கு நம்ம பெரிய பெரிய கோயிலில் என்னென்ன அலங்காரம் பார்க்குறோமோ எல்லா அலங்காரமுமே இங்கே பண்ணுவாங்க. வெள்ளியிலேருந்து எல்லாமே பூ பழம் எல்லா அலங்காரமுமே இங்கே பண்ணுவாங்க. ஸோ முருகருக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கேயும் பண்ணுவாங்க. இந்த சிலை எல்லாமே கோயிலு கோயிலோடது எல்லாம் ஐம்பொன் சிலை. ஹனுமான், விநாயகர், அம்மன், சிவன் அப்படின்னு எல்லா சாமியுமே ஐம்பொன் சிலையாக இருக்குது. இங்கே ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு அப்படின்னா இந்த விநாயகரை வந்து முன்னாடி வச்சு நம்மளா வந்து அபிஷேகம் பண்ணலாம், சாமி கும்பிடலாம், தீபம் காட்டலாம். அந்த மாதிரி சிவன் பாருங்க, ஐம்பொன் சிலையில செஞ்சிருக்காங்க. இல்லை அம்மன் சிலை இருக்கு பாருங்க. அம்மன் சிலையை பொறுத்த வரைக்குமே ஆடி மாதம் கடைசியில கோயில் திருவிழா வரும். அப்போ அம்மனுக்கு நம்மளே முன்னாடி கருவறையில இருக்கிறவங்களுக்கு ஐயர் பூஜை பண்ணாலும் சுற்றி வந்து நம்ம வந்து அம்மனுக்கு பால் மீதி குடத்து ஃபுல்லாக பால் இருக்கும். அந்த பாலை நம்ம பாதி சாமிக்கு ஊற்றிட்டு நம்மளா நம்ம கையில் அம்மனுக்கு ஊற்றலாம். அந்த மாதிரி பண்ணுவாங்க முருகர். அதுக்கடுத்து ஐயப்பன் சுவாமி ஐம்பொன்னில் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்க. டெக்கரேஷனுமே அந்த மாதிரி தான். எல்லாமே ஆள் வச்சு செய்கிறது கிடையாது, நம்ம கோயில் சார்பாக நம்மளே பண்ணுறது. இவங்க காலபைரவர்.
இந்த கோ இந்த பைரவர் மட்டும் ரீசெண்டாக இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் வச்சாங்க. ஏன்னா எல்லா சாமியுமே இருக்குது, பைரவரும் வேணும் அப்படின்னு கோயிலுக்கு வர பக்தர்கள் கேட்டுக்கிட்டனால அவங்கள வச்சாங்க. இது நம்மளுக்கு நமக்கு எல்லாமே தெரியும். நவகிரகங்கள் சுற்றி வந்தால் நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் எல்லாத்துக்குமே தெரியும். பாருங்க, ராகு, செவ்வாய், சந் சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாருமே இருக்காங்க. குரு. இது இப்போ நம்ம கடைசியாக சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். கருவறையில் இருக்கிற அம்மனை பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு இன்னைக்கு ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, ஆடிவெள்ளி எப்போவுமே ஸ்பெஷல் தான். இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு வேண்டுதலுக்காண்டி வந்திருந்தோம். என்ன வேண்டுதல் அப்படின்னா, ஒரு எப்ப எனக்கு கனவுல வந்து அடிக்கடி எங்கள் அத்தை வந்துட்டே இருந்தாங்க. சாரீ கேட்டிருந்தாங்க, எனக்கு துணி எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு நானும் எங்கள் அத்தையும் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவோம். அப்போ எங்கள் அத்தை என் கனவுல வந்து கேட்டது இந்த கோயில்ல இருந்து தான். அதனால நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். வந்து என்னால் முடிஞ்சதை ஒரு ஒரு சாரீ, அதுக்கு உண்டான திங்ஸ், மஞ்சள், குங்குமம், ப்ளவுஸ் எல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். இதில் வெளியில் உள்ளது, வெளியில் பாருங்கள், நான் கடைசியாக என்ன என்ன சாரீ வச்சு எப்படி சாமி கும்பிட்டுங்கிறத காட்டுறேன். தேரில் அம்மன் இருக்கிற மாதிரி வெளியில் நம்ம அப்படியே வெளியில் வரோம் இல்லையா, அங்கே இங்கே வந்துட்டு பாம்பு, ஸோ நாகம்மா செயற்கையாக ஒரு புத்து செஞ்சு அதை சா வழிபாட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு பார்த்தீங்களா? வெளியில் வரைக்குமே டெக்கரேஷன் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க அம்மன் சாமி. நம்ம அம்மன் நேரடியாக பார்த்தோம். அம்மன் படத்தில் வர்ற அம்மன் மாதிரியே இருக்குது. இதெல்லாம் நல்லா யோசிச்சு பொறுமையாக செஞ்சுருக்காங்க. எப்படி தான் தெரில. ஆனால் அவ்வளோ ஆட்களும் கோயிலுக்கு கிடையவே செய்யாது. ஆனாலுமே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி நம்மளோட சாரீ வச்சாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, இதான் நம்ம எடுத்த saree. Yellow colour, yellow with blue, Ramar பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலர் வச்சு வளையல், குங்குமம், மஞ்சள், ப்ளவுஸு, பூ, தேங்காய் பழம் எல்லாமே வச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டோம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க. எனக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, அதே மாதிரி உங்களுக்கும் ஏற்படும் நான் நம்புகிறேன். உங்கள் கோயிலுக்கு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது கோயில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. ஏன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்கிறத நான் நம்புகிறேன் முழுசாக. உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறதையும் நம்புகிறேன். ஸோ thank you. Subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you.